சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள், ஜோதிடப் பலன்கள். சதயம் நட்சத்திரக்காரர்கள் உழைத்து வாழ வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தை கொண்டவர்கள். ராகு பகவான் இந்த நட்சத்திரத்தின் அதிபதி என்பதால் உடல் வலிமை மிக்கவர்களாக இருப்பார்கள். சிறந்த அறிவாளியாகவும் நேர்மையான வழியில் சம்பாதிப்பவர்களாகவும் இருப்பார்கள். படித்தவர்கள், படிக்காதவர்கள் என்ற பாகுபாடில்லாமல் அனைவரிடமும் சரிசமமாக பழகுவார்கள். இளகிய மனமும் இறைவன் மீது ஆழ்ந்த பக்தியையும் கொண்டவர்கள். எடுத்த காரியத்தை செய்து முடிக்கும் வரை ஓயமாட்டார்கள். எந்த வேலையையும் அதிகம் அலட்டிக் கொள்ளாமல் புத்திக்கூர்மையால் சாதுரியமாக சாதித்து விடுவார்கள். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை துணிந்து எதிர்கொண்டு வெற்றி வாகை சூடுவார்கள். கொண்ட கொள்கையில் உறுதியுடன் இருப்பார்கள். பிறர் சொத்துக்களுக்கு ஆசைப்படமாட்டார்கள். எல்லோருக்கும் உதவ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக எந்த எல்லைக்கும் செல்வார்கள். மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்வார்கள். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவசரப்படாமல் அலசி ஆராய்ந்து தீர்த்து வைப்பார்கள். கேளிக்கை போன்ற விஷயங்களில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சட்டதிட்டங்களுக்கு உட்பட்டு நடக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். மற்றவர்களும் அப்படி நடக்க வேண்டும் என்று வலியுறுத்துவீர்கள். பல மொழிகளை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். உதவி என்று கேட்டு வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் உங்களால் முடிந்த உதவியைச் செய்வீர்கள். சொன்ன வார்த்தையை எப்பாடுபட்டாவது காப்பாற்றுவீர்கள். சகோதர சகோதரிகளிடம் பாசத்துடன் நடந்து கொள்வீர்கள். வாழ்க்கைத் துணையின் ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் தருவீர்கள். பெரியோர் சொல்லும் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வீர்கள். நீதித்துறையில் சிறந்து விளங்குவீர்கள். பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பீர்கள். பேச்சினாலேயே மற்றவர்களை கட்டிப் போட்டு விடுவீர்கள். எப்போதும் பல்துறை வித்தகர்களை உடன் வைத்திருப்பீர்கள். அவர்களின் துணையுடன் அரிய பல சாதனைகளைச் செய்வீர்கள். கல்வி. கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். உயர்கல்வி கற்கும் யோகம் பெற்றவர்கள். அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்குவார்கள். சைக்காலஜி, டச் தெரபி, மருத்துவத்தில் ஜொலிப்பார்கள். அபாரமான ஞாபக சக்தியை பெற்றிருப்பார்கள். இலக்கியத்தின் மீது சிறந்த ஆர்வம் கொண்டிருப்பார்கள். தொழில். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தனது சுய சிந்தனையுடன் தான் செயல்படுவார்கள். கற்றவர்களின் வழிகாட்டுதல் படியும் நடந்து கொள்வார்கள். வெளிநாடுகளுக்கு சென்று லாபம் சம்பாதிக்கும் யோகத்தை பெற்றவர்கள். பைலட், தொழிலதிபர்கள், தொழில் சங்கத் தலைவர்களாக இருப்பார்கள். ஸ்டீல் கார் தொழிற்சாலை, சாயப்பட்டறை, பனியன் கம்பெனி, விமான நிலையம் கட்டுவது, கடலுக்குள் பாலம் கட்டுவது போன்ற துறைகளில் சாதனை படைப்பார்கள். கனரக வாகனங்களை விற்பது, அனல்மின் நிலையம் கட்டுவது, மேம்பாலம் போடுவது, சாலை அமைப்பது போன்ற பணிகளில் திறமையாக செயல்பட்டு அனைவரின் பாராட்டையும் பெறுவார்கள். குடும்பம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மனைவி, பிள்ளைகளிடம் அதிக பாசம் வைத்திருப்பார்கள். பிள்ளைகளுக்கு அதிக சுதந்திரம் அளிப்பார்கள். உடன் பிறந்தவர்களுக்காகவும் பெற்றோர்களுக்காகவும் உற்றார் உறவினர்களுக்காகவும் எதையும் தியாகம் செய்வார்கள். 18 வயது வரை வாழ்வில் பல பிரச்சனைகளை சந்தித்தாலும் படிப்படியாக முன்னேறி வாழ்வியல் உச்சியை அடைவார்கள்.
சமுதாயத்தில் ஒரு முக்கிய மனிதராக இருப்பார்கள். ஆரோக்கியம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அடிக்கடி உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும். இவர்கள் முன் கோபிகளாக இருப்பார்கள். இதன் விளைவாக இதயத் துடிப்பு அதிகரித்து இரத்த அழுத்தம் உண்டாகலாம். மாரடைப்பு ஏற்படலாம். தோல் வியாதிகளும் ஏற்பட வாய்ப்புள்ளது. இனி பாதவாரியான பலன்களை பார்ப்போம். சதயம் ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி குரு. சதயம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் மிகுந்த இரக்க சுபாவம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். பல துறைகளிலும் விஷயஞானம் உள்ளவர்கள். அதன் மூலம் மற்றவர்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை தீர்ப்பவர்களாகவும் இருப்பீர்கள். கஷ்டப்படுபவர்களுக்கு அவர்கள் மனப்பாங்கின்படி கவுன்சலிங் கொடுத்து அவர்களை தேற்றுவீர்கள். ஒன்றைச் சாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் விடாமல் முயற்சி செய்து சாதித்து விடுவீர்கள். எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் தன்னடக்கத்துடன் காணப்படுவீர்கள். பெற்றோர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டிருப்பீர்கள். அவர்கள் சொல்லும் வாக்கை தெய்வ வாக்காக மதித்து நடப்பீர்கள். இல்லாதவர்களுக்கு உங்களிடம் இருப்பதைக் கொடுத்து மகிழ்வீர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்ய தயங்க மாட்டீர்கள். நட்புக்கு மரியாதை தருவீர்கள். மற்றவர்கள் செய்யும் தவறுகளை நீங்கள் நாசூக்காக சுட்டிக்காட்டித் திருத்துவீர்கள். சதயம் இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி சனி. சதயம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் மற்றவர்களுக்கு உழைப்பதற்காகவே பிறந்தவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேசுவீர்கள். சமய சந்தர்ப்பத்திற்கு ஏற்றாற்போல் சாமர்த்தியமாக நடந்து கொள்வீர்கள். பயம் என்பதே இன்னதென்று அறியாதவர்கள். துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். உள்ளத்தில் அன்பு இருந்தாலும் அதை வெளிக்காட்டத் தெரியாது. எனவே மற்றவர்கள் உங்களை கல் நெஞ்சம் கொண்டவர் என்று சொல்லக்கூடும். யார் என்ன சொன்னாலும் பொருட்படுத்த மாட்டீர்கள். படிப்பை விட விளையாட்டுகளில்தான் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். இளம்பருவத்திலேயே பெரிய குடும்ப பாரத்தை சுமக்க நேரிடும். பெற்றோர்களின் நலனுக்காக பாடுபடுவீர்கள். எப்படியும் வாழ்க்கையில் முன்னேறியே ஆக வேண்டும் என்று துடிப்புடன் செயல்படுவீர்கள். நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சதயம் மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி சனி. சதயம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் சமூக சீர்திருத்தத்தில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களின் நலனுக்காக போராடுபவர்களாக இருப்பீர்கள். குழந்தை பருவத்தில் அடிக்கடி உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். முடிந்ததை மட்டுமே செய்வீர்கள். முடியாத காரியங்களில் தலையிட மாட்டீர்கள். சுயநலம் இல்லாதவர்கள். எந்த நெருக்கடியான நிலையிலும் மற்றவர்களிடம் உதவி கேட்காமல் நீங்களே சமாளித்து விடுவீர்கள். வாழ்க்கையில் பல போராட்டங்களை கடந்து சாதனை படைப்பீர்கள்.
சேமிப்பை கரைத்தாவது மற்றவர்களுக்கு உதவி செய்வீர்கள். மற்றவர்கள் கூறும் கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் ஆராய்ந்து பார்த்த பிறகே ஏற்றுக்கொள்வீர்கள். நல்லது கெட்டது பகுத்தறிந்து செயல்படுவீர்கள். நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்வது வாழ்க்கையில் முன்னேற உதவி செய்யும். சதயம் நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி குரு. சதயம் நான்காம் பாதத்துக்கு அதிபதி குரு. இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் தெய்வ பக்தி மிக்கவர்களாக இருப்பீர்கள். பெற்றோர்களை தெய்வமாக மதிப்பீர்கள். அவர்களின் நலனுக்காக பாடுபடுவீர்கள். இளைய சகோதரிகளிடம் அதிக அன்பு செலுத்துவீர்கள். அவர்களுக்காக எதையும் தியாகம் செய்வீர்கள். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பது போல் பொறுமையின் சிகரமாக காணப்படும் நீங்கள் கோபம் வந்துவிட்டால் பூகம்பமாக பொங்கி எழுவீர்கள். தன்மானத்துக்கும் சுயகௌரவத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். நவீன ரக ஆடைகளையும் நகைகளையும் அணிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். முகத்தில் ஒரு தேஜஸ் காணப்படும். மற்றவர்களை நம்பி உங்கள் பொறுப்புகளை ஒப்படைக்க மாட்டீர்கள். கடினமான காரியங்களையும் சவாலாக ஏற்று செய்து முடிப்பீர்கள். தொண்டு நிறுவனங்கள் மூலம் மற்றவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை, ஆஞ்சநேயர். அணிய வேண்டிய நவரத்தினம் கோமேதகம். வழிபட வேண்டிய தலங்கள் கதிராமங்கலம், நாமக்கல்.